Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான evening snacks recipe தான். இது நம்ம உருளைக்கிழங்கு வச்சு செய்கிறோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையிலும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு 4 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நான் 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அதுலேயே. இப்போதைக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணால் போதும், நிறைய ஆட் பண்ண வேண்டாம். 3 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்கோட ஸ்கின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அதோட தோல்லாம் எடுத்துகிட்டு வேக வச்சா கூட ஓகே தான். எந்த ப்ரொசீஜர் வேணால் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சிருந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆனதும் இதில் நம்ம உப்பு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அதிலே உப்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தென்பட்டுச்சுன்னா அது நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பைன் பேஸ்ட்டாக இருக்கணும். மத்து வச்சு கூட நம்ம நசுக்கிக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான் அது. இப்போ இது கூட அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன பாலாக நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் எடுத்துக்கோங்க. நீங்கள் கட்லெட் ஷேப் கூட இது பண்ணிக்கலாம், வடை மாதிரி கூட தட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக இப்போ நான் உருட்டி எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி தேவையான அளவு மாவெல்லாம் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் ஆயில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு வேணும். ஆயில் நல்லா சூடாகி மிதமான சூடாகி வந்ததும் இதில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இது நான் கரிஞ்சிடக்கூடாது. நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வந்த வரலும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.